மாமனாக இருந்தாலும் சரி, மச்சானாக இருந்தாலும் சரி, கட்சியின் கொள்கை மட்டுமே முக்கியம் என கடலூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் கூறியுள்ள நிலையில் இந்த தொகுதியில் உங்களுக்கு என்ன வேலை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஆரணி தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யாததால் அவருக்கு அந்த தொகுதி கொடுக்கப்படவில்லை என்றும் அன்புமணி சாடியுள்ளார்.
எதிரே நிற்பது மாமனாக இருந்தாலும் சரி, மச்சானாக இருந்தாலும் சரி, அவர்களை குறி தவறாமல் நாம் அம்பு எய்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தது மகாபாரதம், பகவத்கீதை. அதை தான் நாங்கள் செய்கிறோம். இதில் உறவுக்கு இடமில்லை. ஆனால் கொள்கைக்காக நாங்கள் போராடுவோம். அவர்கள் தனியாக நின்றிருந்தார்களோ அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. போயும் போயும் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து அவர்களுடைய பெயரை கெடுத்து இன்று மக்களை படுகுழியிலே தள்ளுவதற்கு முயல்கிறார்களே, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
விஷ்ணு பிரசாத் யாரு? சில பேர் சொல்லுவீங்க, என்னுடைய மச்சான் மைத்துனர். என்னுடைய மைத்துனர் தான், அது என்னால் மாற்ற முடியாது. அவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர். அவர் இதற்கு முன்பு செய்யார் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். அதற்கு இப்பொழுது ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ நான் கேட்கிறேன், அங்கிருந்து இங்கே ஏன் வந்தீங்க நீங்க? இங்க என்ன உங்களுக்கு வேலை? ஏன்னா அங்க அவருக்கு சீட்டு கொடுக்கல, தொகுதி கொடுக்கல. நீங்க அங்க நல்லா பண்ணிருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க, தொகுதி கொடுத்துருப்பாங்க. தொகுதியும் கொடுக்கல, சீட்டும் கொடுக்கல. அதன் பிறகு இங்க வந்து போட்டியிடுறார் காங்கிரஸ் சார்பில். போட்டிட்டு அது நம்மளை பத்தி பேசிட்டு இருக்கார். எப்படி வேணா பேசிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது. அதெல்லாம் எனக்கு என்னுடைய கட்சி, என்னுடைய கூட்டணி, என்னுடைய கட்சி, அதுதான் முதன்மை. அதுக்கு பிறகுதான் என்னுடைய குடும்பம், அதுக்கு பிறகுலாம் அதுக்கப்புறம் தான். விஷ்ணு பிரசாத் அவர்கள் கல்யாண மண்டபம் மாறி வந்துட்டார். ஆரணி கல்யாண மண்டபம் அங்கே போயிருக்கணும், கடலூர் கல்யாண மண்டபத்துக்கு தப்பி தவறி மாறி வந்துட்டார் அவர். இங்கே அவருக்கு வேலை இல்லை, இங்கே வேலை இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.